பத்து பொருத்தங்கள் பார்த்து ஒன்பது கிரகங்களை வணங்கி எட்டு திசைகளை நோக்கி ஏழு மலையானை தரிசித்து அறுசுவை உணவை உபசரித்து ஐந்து பூதங்களை சாட்சியாக வைத்து அன்பு அடக்கம் பண்பு பணிவு என்ற நான்கு குணங்கள் கொண்ட பெண்ணின் கழுத்தில் மூன்று முடிச்சு போட்டு இரண்டு மனங்கள் இணைந்து ஒரு மனமாகிறதே, அதுதாயா திருமணம், அதுதான் திருமணம். அப்படிப்பட்ட திருமணத்தின் மூலம் உண்டாகின்ற உறவுகள் தான் ஆண் உறவுகள், பெண் உறவுகள். அப்பா, பெரியப்பா, தாத்தா, சித்தப்பா, மாமா, மச்சான், இதெல்லாம் ஆண் உறவுகள். தொத்தா, பெரியம்மா, மாமி, அத்தை, இப்படி வந்த உறவுகள் பெண் உறவுகள். இதில் என்ன கேட்கிறான்? பக்தியிலும் பண்பாட்டிலும் சிறந்தவர்கள் ஆண்களா பெண்களா? வாழ வந்த சேலையா, வாழ்க்கை கொடுத்த காளையா? தலைப்பு புரியுதா? நமக்கு முதல்ல தலைப்பு தெளிவாயிடுச்சுன்னா கெத்தா இருக்கலாம். இதுல பண்பாடு முதல்ல, பக்தி கேட்டோம் அப்படியே பண்பாடு முதல்ல. அப்பன் அப்பனுக்கு பையன் மரியாதை கொடுக்கணும். கொடுக்குறானா கொடுக்குறானா? அவங்க அம்மா கிட்ட சொல்றான், இத பாருங்க, அந்த ஆளுக்கு சொல்லி வை, என் விஷயத்தை அனாவசியமா கிராஸ் பண்றான், கிராஸ் பண்றாரு. சொல்லாமா? வாத்தியாருக்கு பையன் மரியாதை கொடுக்குறானா? வணக்கம் சார், வணக்கம் சார். கொஞ்ச தூரம் போனவனே போது பாரு பா- லூசு சோசியல கம்மியா போட்டுச்சு. நானும் வாத்தியார் தான், பாடம் நடத்திக்கினே இருந்தேன். டிஆர் வசனம் பேசினேன். அடித்தது மணி, முடிந்தது பணின்னு. பையன் விட்டது சனின்றான். அஹ்? இப்படிலாம் மாணவர்கள் ஆசிரியர்கள் மரியாதை கொடுப்பது கிடையாது. அதே மாதிரி மனைவி கணவனுக்கு மரியாதை கொடுக்குறாங்களா? அந்த காலத்துல எப்படி தெரியுமா கூப்பிட்டாங்க? சுவாமி, நாதா, அத்தான், இப்படிலாம் வந்துச்சு. இன்னைக்கு வீட்டுக்காரர் பேரிட்டு கூப்பிட்டுங்க. ஒண்ணுமே இல்லை. என் சம்சாரத்தோட குமரேச காப்பி டீன்னு என்ன கேட்ட உலக என்னடா கேட்ட? இல்லைங்க மேடம், காப்பி டீ கொண்டு வரட்டுமான்னு கேட்டேங்க மேடம். ஒரு கொண்டாட்டி டீ போட உரிமை இல்லையா? அஹ்? இப்படிலாம் பண்பாடு. சாமி கும்பிடுறத விட பாரு, ஆண்கள் சாமி கும்பிட்டாங்கன்னா அப்படியே அடுத்த படுக்க பத்துன்னு விழுவான். பெண்கள் என்ன பண்ணுவாங்க? முட்டி போட்டு இப்படி குனிஞ்சுதான் கும்பிடணும். ஏன்னா கும்பிட்டுங்களா? கிடையே கிடையாது. இப்படி பண்பாட்டுல ஆண்களா பெண்களா, இப்படின்னு பக்தியில ஆண்களா பெண்களா, இதுல ரெண்டு ரெண்டு பாயிண்ட் சொல்றேன். இன்னைக்கு பணம் நல்லா பாருங்க, கோவில்ல போய் பாருங்க, காசே கொடுக்கலனா ஐயரு திருநூற விசிறி விசிறி போடுவார். சரியான ஜனத்துல நீ வந்தீங்கன்னா மூக்கல கண்ணெல்லாம் திருநூறு இருந்துச்சுன்னா நீ ஓசியில சாமி பார்த்தேன்னு அர்த்தம்.
பத்து ரூபாய் எத்தினிட்டு கட்டு கிட்ட வரும். ஐம்பது ரூபாயா காமி ஐயரே உன்னாண்ட வருவார். ஐநூறு ரூபாய் காட்டி பாரு மூலஸ்தானத்திலே விட்டுருவார். ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து பாருங்க சாமியே வீட்டாண்ட வருங்க. சாமியே வீட்டாண்ட வரும். கோவில் திருப்பதி விட பாருங்க முந்நூறு ரூபாய் கொடுத்து டிக்கெட் வாங்குனீங்கன்னா பிரகாசமா நின்னு பொறுமையா பார்ப்போம். ஓசில குடோன்ல தங்கிட்டு போனோம்னா சாமியே பார்க்க மாட்டான். ஜர்கண்டி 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 நீ பாத்தியா? ஓ நானும் பார்த்தனே. எங்க பார்த்தேன்? அதான் புடிச்சு தெளிப்புறாங்க. பார்க்கலன்னு சொன்னா அசிங்கமா. கடவுளே காசு.